I'm here with Blast to try to break the siege on Gaza.
Right now in the crew, it
Palestine! Free, free Palestine!
அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலியினூடாக சந்தித்திருக்கின்றோம். இன்றைய நாளில் உலகம் முழுவதும் அறிந்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய துயரமாக மாறியிருப்பது காசாவில் இஸ்ரேல் நடத்தும் இனப்படுகொலை. எந்த விதமான ஒரு தயவு தாட்சணமின்றி ஈவிரக்கமின்றி காசா மக்களை அறுபதாயிரத்துக்கு மேற்பட்ட மக்களை கொன்று குவித்து வரக்கூடிய இஸ்ரேல் கொடூரமாக அங்கிருக்கும் மக்களை இரண்டு மில்லியனுக்கு மேற்பட்ட மக்களை பசி பட்டினியோடு சாகடிப்பதற்காக உணவு, மருந்து, குடிநீர் உட்பட அத்தனை அத்தியாவசிய பொருட்களையும் நிறுத்தி இருக்கின்றார்கள். அங்கிருந்து வெளிவரக்கூடிய வீடியோ பதிவுகள், புகைப்படங்களை பார்க்கின்ற பொழுது பசியால் மெலிந்து எலும்பும் தோலுமாக இருக்கக்கூடிய குழந்தைகள் பசியோடு ஒரு நேர உணவுக்காக கதறக்கூடிய காட்சிகள் உண்மையில் பார்ப்பவர்களை நெகிழ்ச்சிக்குள்ளாக்கி இருக்கின்றது. உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய நாடுகள், ஐக்கிய நாடுகள் சபை உட்பட அனைத்தும் பார்த்து கொண்டிருக்க யுத்தம், யுத்தத்தில் ஏற்படும் மரணத்தை விட கொடூரமானது பசியால் பட்டினியால் ஒருவனை சாகடிப்பது. அத்தகைய ஒரு ஈனத்தனமான செயலைத்தான் இஸ்ரேல் செய்து வருகின்றார்கள். இந்த நிலையில்தான் இன்று ஒரு மிக முக்கியமான ஒரு சம்பவத்தை துணிச்சலாக ஆரம்பித்திருக்கின்றார்கள் சில மனிதநேய ஆர்வலர்கள். ஸ்வீடனை சேர்ந்த கிரேட்டா துன்பெர்க், இவரை அறியாதவர்கள் இருக்க முடியாது. ஸ்வீடன் நாட்டை சேர்ந்த இளம்பெண் காலநிலை மாற்றம் தொடர்பாகவும் உலக நாடுகளின் உடைய பொறுப்பற்ற செயற்பாடு காரணமாக ஏற்படும் உலக வெப்பமயமாதல், காலநிலை மாற்றம், பல்வேறுபட்ட சிக்கல்களால் உலகம் எதிர்கொள்ளக்கூடிய சிக்கல்கள், பழங்குடியின மக்களினுடைய காடுகளை அழித்து அவற்றை பிளாட்ஸாக மாற்றுவதால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என காலநிலை மாற்றத்திற்கு எதிராக காலநிலை பாதுகாப்பு குறித்து மிகப்பெரிய அளவில் குரல் எழுப்பியிருந்தார். ஐக்கிய நாடுகள் சபை முதல் யுனிசெஃப், யுஎன்ஹெச்சிஆர் உலகின் அத்தனை அமைப்புகளிலும் மிகப்பெரிய குரலை எழுப்பிய கிரேட்டா துன்பெர்க் இந்த இளம் பெண்மணி, அவர் தன்னுடைய பதினேழு பதினெட்டு வயதுகளிலேயே மிகப்பெரிய அளவில் குரல் எழுப்பியிருந்தார். தற்பொழுது இருபத்தி ரெண்டு வயதை எட்டியிருக்கக்கூடிய அந்த பெண் துணிச்சலாக ஏற்கனவே இஸ்ரேலின் இனப்படுகொலை குறித்து பல்வேறுபட்ட போராட்டங்களை ஸ்வீடனிலும் ஐரோப்பிய நாடுகளிலும் நடத்தியவர்களில் மிக முக்கியமான அந்த பெண் கிரேட்டா துன்பெர்க் தற்போது மிக முக்கியமான ஒரு நடவடிக்கையாக ஏற்கனவே காசாவுக்கு அனைத்து விதமான கடல் பகுதிகளிலிருந்து தரைப்பகுதி வரை அத்தனையும் எந்தவித உதவிகள் செய்வதும் முற்றாக அங்கே இஸ்ரேலினால் அடைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த சூழ்நிலையை குறிப்பாக உடைத்தெறிவதற்காக அவர்கள் ஒரு நடவடிக்கையை செய்திருக்கின்றார்கள். குறிப்பாக ஃப்ரீடம் ஃப்ளோட்டிலா என்ற ஒரு கூட்டணி காசாவில் இருக்கக்கூடிய மனிதாபிமான உதவிகளை வழங்குவதற்காக ஃப்ரீடம் ஃப்ளோட்டிலா கூட்டணி எஃப்எஃப்சி என்ற கப்பல் ஒன்று சர்வதேச தொண்டு பணியாளர்களால் அமர்த்தப்பட்டு அவர்களால் காசாவுக்குள் நேரடியாக கடல் வழியாக உணவை விநியோகிப்பதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. சில மாதங்களுக்கு முன்பாக மேற்கொள்ளப்பட்ட இந்த நடவடிக்கை இறுதியில் காசாவுக்கு அண்மையாக சென்று கொண்டிருந்த போது மால்டா அருகே ட்ரோன் தாக்குதலுக்குள்ளானது. சர்வதேச கடற்பரப்பில் வைத்து இஸ்ரேல் அதை ட்ரோன் தாக்குதல் மூலம் அந்த கப்பலை சேதப்படுத்தி இருந்தார்கள். அதில் பயணம் செய்தவர்கள் மயிரிழையில் உயிர் தப்பியிருந்தார்கள். காசாவுக்கு யாரும் உணவை கொண்டு சென்று விடக்கூடாது என்ற ஒரு கபட நோக்கத்தில் இஸ்ரேல் இந்த ட்ரோன் தாக்குதலை மேற்கொண்டார்கள். மீண்டும் அந்த தாக்குதலில் உயிர் தப்பி ஒரு மிகப்பெரிய ஒரு அசம்பாவிதத்தை சந்தித்த பின்னரும் அந்த ஃப்ரீடம் ஃப்ளோட்டினா கூட்டணியால் இயக்கப்படக்கூடிய புதிய கப்பல் மாட்லின் என்ற கப்பலில் காசாவுக்கு நேரடியாக நாங்கள் உணவு மற்றும் அத்தியாவசிய பொருட்களை கொண்டு சென்று விநியோகிப்பதற்காக கிரேட்டா துன்பர்க் மற்றும் பன்னிரண்டு மனிதநேய பணியாளர்கள் அங்கு புறப்பட்டிருக்கின்றார்கள். நேற்று முன்தினம் இத்தாலியினுடைய துறைமுகத்திலிருந்து கட்டானியாவிலிருந்து இந்த கப்பல் புறப்பட்டிருக்கின்றது. அங்கு மிகப்பெரிய அளவில் உதவி பொருட்கள் கப்பலில் கொண்டு சென்று விநியோகிப்பது என்பதற்கப்பால் ஒரு அடையாளமாக இந்த மக்கள் இவ்வளவு சிக்கலுடன் இருக்கின்றார்கள், இவ்வளவு மனிதநேய தேவைகள் இருக்கின்றது, இஸ்ரேலினுடைய முற்றுகை இந்த மக்களை இவ்வளவு பாதித்தது என்பதை இந்த இனப்படுகொலையை உலகிற்கு வெளிக்காட்டுவதற்காக இந்த பயணம் ஆரம்பித்திருக்கின்றது. குறிப்பாக சுற்றுச்சூழல் ஆர்வலர் Greta Thunberg, Game of Thrones நடிகை லியாம் கன்னிங்ஹாம், பாலஸ்தீன வம்சாவளியைச் சேர்ந்த ஐரோப்பிய நாடாளுமன்றத்தின் பிரெஞ்சு உறுப்பினர் ரீமா காசன் உட்பட பன்னிரண்டு பேர் இந்த கடற்படை முற்றுகையை உடைக்கும் விதமாக கடல் வழியாக காசா பகுதியை நோக்கி புறப்பட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக காசாவிற்கு கடல் வழி அணுகலை இஸ்ரேல் கட்டுப்படுத்துவதை சவால் செய்வதற்கு நீண்ட காலமாக முயன்று வரும் ஒரு லாப நோக்கமற்ற மனிதநேய நிறுவனமான ஃப்ரீடம் ஃப்ளோட்டினாவின் கூட்டணியால் இந்த கப்பல் இயக்கப்படுகின்றது. இஸ்ரேலினுடைய சட்டவிரோத முற்றுகை, போர்க்குற்றங்கள் என்பவற்றுக்கு எதிராக வன்முறையற்ற ஒரு போராட்டத்தின் வடிவமாக இதை நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம் என்று கூறியிருக்கின்றார்கள். ஏற்கனவே இந்த ஃப்ரீடம் ஃப்ளோட்டினாவினுடைய ஒரு கப்பல் சர்வதேச கடற்பகுதியில் ட்ரோன் தாக்குதலுக்குள்ளாகின்றது. காசாவில் உதவிக்கு கொண்டு வரக்கூடிய லாரிகள் முதல் உதவிக்கு செல்லக்கூடிய மக்கள் வரை காசாவுக்குள்ளேயே இஸ்ரேல் சுட்டுக்கொலை செய்கின்றார்கள். ஏற்கனவே தெரிவித்திருந்தோம், உணவை வாங்குவதற்கு வரிசையில் நின்ற மக்கள் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகளால் கொடூரமாக ராஃபாவில், கான்யூனிஸ் பகுதியில், பல்வேறுபட்ட பகுதிகளில் கொன்றொழிக்கப்பட்டார்கள். பசியோடு உணவை வாங்குவதற்காக பல மைல், பல கிலோமீட்டர் தூரம் வரிசையில் வந்த மக்களை சுட்டுக் கொன்று எவ்வளவு ஒரு காட்டு மிராண்டித்தனமான படுகொலை இந்த சியோனிச கும்பல் செய்து கொண்டிருக்கின்றது. இவற்றையெல்லாம் மீறி எப்படியும் கடல் வழி முற்றுகையை உடைத்து கொண்டு சர்வதேச கடற்பகுதிகள் வழியாக பயணித்து காசாவை அடைந்தாலும் இப்படிப்பட்ட ஒரு கொடூரமான கொலைகார இஸ்ரேல் இவர்கள் மீதும் தாக்குதல் நடத்தும், இவர்களுடைய உயிருக்கும் ஆபத்து இருக்கின்றது. இவர்கள் கடலில் எந்த விதமான ஒரு அசம்பாவிதம் இவர்களுக்கு நேரும் என்று தெரிந்து கொண்டே அவர்கள் இந்த பயணத்தை ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்று நினைக்கின்ற பொழுது நிச்சயமாக இன்றைய உலகிலே மனிதநேயம் படைத்தவர்கள், மனிதநேயம் குறித்து சிந்திக்கக்கூடியவர்கள் இன்னும் இருக்கின்றார்கள் என்ற ஒரு எண்ணம் தான் எங்களுக்கு ஏற்படுகின்றது. இவ்வளவு பெரிய கடற்படைகளை வைத்திருக்கக்கூடிய அரபுலக நாடுகள் கூட, துருக்கி, எகிப்து போன்ற இந்த அரபுலகத்தில் இருக்கக்கூடிய நாடுகள் கூட வெறும் கண்டனங்களை வெளியிட்டுவிட்டு அமைதியாக இருக்கின்ற பொழுது தன்னார்வலர்கள், ஐரோப்பிய நாடுகளை சேர்ந்தவர்கள், ஒரு இருபத்தி ரெண்டு வயது இளம் பெண் இந்த சிறிய வயதில் ஒரு மிகப்பெரிய சவாலை முன்னெடுத்து இந்த கப்பலில் சென்று கொண்டிருக்கின்றார். இந்த கப்பல் புறப்படுவதற்கு முன்பாக அவர் ஒரு செய்தியாளர் சந்திப்பில் செய்தியாளர்கள் கேட்கின்றார்கள், ஏற்கனவே காசாவுக்குள் கடல்வழி முற்றுகையை உடைத்து கொண்டு காசா மக்களுக்கு நேரடியாக சென்ற கப்பலை அது செல்வதற்கு முன்பே ட்ரோன் தாக்குதலில் இஸ்ரேல் சிதைத்திருக்கின்றார்கள். உங்கள் கப்பல் மீதும் தாக்குதல் நடத்தப்படுவதற்குரிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. இஸ்ரேல் ஐநா பணியாளர்கள் முதல் பத்திரிகையாளர்கள் வரை, மருத்துவர்கள் வரை, தொண்டு நிறுவன பணியாளர்கள், ரெட் கிராஸ் சர்வதேச செஞ்சிலுவை சங்கம் வரை கொலை செய்திருக்கின்றார்கள். உங்கள் உயிர்களுக்கும் ஆபத்து இருக்கின்றது தெரிந்தும் எதற்காக இந்த பயணம் என்று ஒரு பத்திரிகையாளர் கேட்கின்றார். அதற்கு அந்த பெண் துன்பர்க் சொல்கின்றார்,
I'm here with Blast to try to break the siege on Gaza and to try to do my part to
நாம் என்னென்ன சவால்களை எதிர்த்தாலும் நாம் தொடர்ந்து முயற்சி செய்ய வேண்டியிருப்பதால் இதை செய்கின்றோம். ஒருவேளை இந்த பயணத்தில் எங்களுடைய உயிரை இழக்க நேர்ந்தாலும் கூட இந்த உலகம் மனிதநேயத்தை இழப்பதை நாங்கள் விரும்பவில்லை. இந்த பணி எவ்வளவு ஆபத்தானதாக இருக்கின்றது என்பதை நாங்கள் அறிந்திருக்கின்றோம். இந்த பணி எவ்வாறான சவால்களை கொண்டிருக்கின்றது என்பதை நாம் அறிந்திருக்கின்றோம். இனப்படுகொலை செய்யப்படும் உயிர்களுக்கு முன்னால் முழு உலகமும் அமைதியாக இருப்பது இதைவிட ஆபத்தானது. இவ்வளவு பெரிய இனப்படுகொலையை உலகம் அமைதியாக பார்த்து கொண்டிருக்கின்ற பொழுது எந்த ஆபத்தை சந்தித்தாவது நாங்கள் இந்த இனப்படுகொலையை நிறுத்த வேண்டும், மனிதநேயத்தை உலகிற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் நாங்கள் இதை ஆரம்பித்திருக்கின்றோம் என்று அந்த பெண்மணி குறிப்பிடுகின்றார். நிச்சயமாக இது ஒரு மிகப்பெரிய உருக்கமான ஒரு விடயம் என்பதற்கப்பால் உலகத்திற்கு ஒரு செய்தியை சொல்கின்றார்கள். காசாவில் இருக்கக்கூடிய இந்த நிலைக்கு எதிராக உலக நாடுகள் கிளர்ந்தெழ வேண்டும். மிகப்பெரிய கடற்படையை வைத்திருக்கக்கூடிய நாடுகள் எல்லாம் வெறும் கண்டனங்களை கடதாசி அறிக்கையில் எழுதிவிட்டு அமைதியாக அடுத்த வேலைக்கு சென்றுவிடும் பொழுது தங்களுடைய உயிர்கள் இழக்கப்படலாம். இஸ்ரேல் தங்களுடைய கப்பல் மீது தாக்குதல் நடத்தலாம். காசாவுக்கு செல்லும் போது இஸ்ரேலிய இராணுவத்தின் தாக்குதலுக்கு இந்த கப்பல் உள்ளாகலாம் என்று தெரிந்தே பாலஸ்தீன மக்களுக்காக இந்த முற்றுகையை உடைக்க வேண்டும், இந்த கருப்பொருளை உலகத்திற்கு சொல்ல வேண்டும், இவ்வளவு சிக்கல் காசாவில் இருக்கின்றது என்பதற்காக செல்லக்கூடிய அந்த கிரேட்டா துன்பர்க் நடிகை லியாம் கன்னிகாம் மற்றும் அங்கே இருக்கக்கூடிய அந்த பன்னிரண்டு மனிதநேய பணியாளர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சலூட். நிச்சயமாக இவர்களுடைய பயணம் வெற்றி பெறுமா தோல்வியடையுமா என்பதற்கு அப்பால் இஸ்ரேல் போன்ற இனப்படுகொலை நிறைந்த ஒரு காட்டுமிராண்டித்தனமான அரசுக்கு எதிராக உலகின் பார்வையை திருப்புவதற்காக அவர்கள் இந்த பயணத்தை ஆரம்பித்திருக்கின்றார்கள். தங்களுடைய கப்பல் தடுக்கப்படாவிட்டால் தங்கள் இலக்கை அடைய ஏழு நாட்கள் ஆகலாம் என்று அவர்கள் கப்பல் இத்தாலியிலிருந்து புறப்படுவதற்கு முன் குறிப்பிட்டிருந்தார்கள். அப்படி என்றால் இன்றைய தினம் கப்பல் புறப்பட்டு மூன்று நாட்களாக இருக்கும் சூழ்நிலையில் எட்டாம் திகதி காசாவை சென்றடையும். ஆனால் இதற்கு கொடுமையான இஸ்ரேல் அரசும் இஸ்ரேலினுடைய கூட்டாளிகளும் இந்த மனசாட்சியற்ற உலகமும் அனுமதிக்குமா என்பது மிகப்பெரிய கேள்வி. ஏது எவ்வாறு இருப்பினும் உலகத்தின் உடைய பார்வையில் கடல்வழி முற்றுகையை உடைத்து ஒரு தனிப்பட்ட பன்னிரண்டு பேர் கொண்ட ஒரு மனிதநேய ஆர்வலர்கள் குழு செல்லக்கூடியதாக இருக்கும் என்று சொன்னால் உலகின் பலம் பொருந்திய நாடுகள் எல்லாம் காசாவுக்கு உதவி செய்வதை இஸ்ரேல் தடுப்பதாக கூறி மௌனம் சாதிப்பது அவர்களுடைய கோழைத்தனத்தையும் பாசாங்குத்தனத்தையும் தான் தெளிவாக காட்டுவதை இவர்களுடைய இந்த பயணம் பயணத்தினுடைய திட்டம் ஒரு செய்தியை சொல்ல வருகின்றது. தொடர்ச்சியாக என்ன நடைபெறப் போகின்றது என்பதை நாங்கள் பார்க்கலாம். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்கள் மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். இந்த பயணத்தில் ஈடுபடக்கூடிய அந்த பன்னிரண்டு மனிதநேய பணியாளர்களும் மனிதநேயம் படைத்த அந்த நல்ல மனிதர்களும் நல்ல முறையில் சென்றடைய வேண்டும். அவர்களுக்கு எந்த ஆபத்துக்களும் ஏற்படக்கூடாது. இஸ்ரேலினுடைய கொடூரமான தாக்குதல்களுக்கு அவர்கள் இலக்காகிவிடக்கூடாது என்பதற்காக நாங்களும் இறைவனை பிரார்த்திக்கின்றோம். நன்றி.